ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது, இப்போ ரீசெண்டாக சிசிடிவி கேமராக்காக நான் ரிச் ஸ்ட்ரீட் வரையும் போயிட்டு நான் வந்து எங்கள் வீட்டுக்கு சிசிடிவி சர்வேலன்ஸ்க்கு நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த மாதிரி சிசிடிவி வந்து நான் அனலாக் மாடல் தான் நான் வந்து எடுத்திருந்தேன். ஸோ அதில் வந்து வைஃபைக்கு லேன் மூலமாக கனெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதனால் ஸ்மார்ட் ஃபோனில் எங்கேருந்து கூட நம்மளால் பார்த்துக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நேரத்தில் நம்ம வீட்டில் அப்பப்போ கரண்ட் வந்து ஆஃப் ஆகுது. ஸோ கரண்ட் ஆஃப் ஆகிற நேரத்தில் கூட பார்த்தீங்கன்னா சிசிடிவி வந்து ஓடணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு ரீசனுக்காக பார்த்தீங்கன்னா நான் இப்போதைக்கு இன்வெர்ட்டர் கூட வாங்கியிருந்தேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு எனக்கு அக்கத்து பக்கத்தில் இருக்கவங்களால குடைச்சல் வந்து கொடுத்துருப்பாங்க, எந்த அளவுக்கு என்னை வந்து ஹர்ட் பண்ணியிருப்பாங்க. ஃபிசிக்கல் அப்யூஸ் நிறைய நடந்தது, மென்டல் அப்யூஸ் நிறையவே தினமும் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ வேர்பல் அப்யூசஸ் வந்து 24 மணி நேரமும் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. அதனால் இவங்க கொடுத்த குடைச்சல்னால பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு யோசிச்சு வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு நான் ஒன்றும் கோட்டை கட்டலை, நார்மலாக ஒரு சிம்பிள் வீடு தான் நான் வந்து கட்டி வச்சுருக்கேன். இந்த வீட்டுக்குள்ளே என்னால் நிம்மதியாக இருக்க முடியலன்றதுனால நான் இந்த மாதிரி எல்லாம் ஃபிக்ஸ் பண்ண வேண்டியதாக போச்சு. அதனால் இன்வெர்ட்டர் கண்டிப்பாக தேவை. இது சிசிடிவின்றதை விட அப்பப்போ கரண்ட் ஆஃப் ஆகுதுன்றதுனால எங்கள் வீட்டுக்கு கண்டிப்பாக இந்த ஏரியாவில் இருக்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இன்வெர்ட்டர் வந்து வாங்கி யூஸ் பண்ணுறது நமக்கு நல்லது. ஏன்னா வெயில் காலம் வேறு இருக்குது. அப்பப்போ கரண்ட் ஆஃப் ஆச்சுன்னா அந்த ஒரு 1 ஹவர் அந்த ஒரு 15 மினிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப புழுக்கமாக வந்து இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு நான் இன்வெர்ட்டரும் நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ இன்வெர்ட்டர் கூட பார்த்தீங்கன்னா நான் யூடியூப்பில் வந்து போட்டு பார்த்தேன். ஸோ அதில் வந்து சஜஷன்ஸ் வந்து வந்திருந்தது. அந்த வீடியோவை பார்த்துட்டு அதில் இருக்க ஒரு கம்பெனிக்கு வந்து நான் வந்து கால் பண்ணிவிட்டு நான் விசாரிச்சிருந்தேன். ஸோ அங்கே வந்து டைரெக்டாக போய் பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து புக் பண்ணலாம்னு சொல்லிட்டு தோணியிருந்தது. அதனால் அவங்கக்கிட்ட அந்த கூகுள் மேப்ஸ் அட்ரஸ்லாம் வாங்கிட்டு நான் அங்கே வந்து டைரெக்டாக போயிட்டு நான் விசிட் பண்ணி எல்லாத்தையுமே பேசிட்டு சரி அனுப்பி வைங்க, இந்த மாடல் வந்து எனக்கு செட் ஆகுமான்னு சொல்லிட்டு நான் வந்து தெள்ள தெளிவாக கேட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு வந்து அனுப்பியிருந்தாங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த ஷாப்பில் தான் நான் வந்து என்னுடைய இன்வெர்ட்டர் வந்து நான் ஆர்டர் வந்து போட்டிருந்தேன். இவங்களோட ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா முகப்பேரில் வந்து இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு நான் டைரெக்டாக விசிட் பண்ணிவிட்டு அங்கே நிறையவே பிராண்ட்ஸ் வச்சுருக்காங்க, டிஃப்ரெண்ட் ப்ரைஸஸில் வந்து இருக்குது. அதில் ஸோ குவாலிட்டி வைஸு அதுக்கப்புறம் ரேட் வைஸ் கூட அஃபோர்டபுளாக ஏதாவது இருக்கான்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்க வந்து எனக்கு சஜஸ்ட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா அமேஸ்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டு. அந்த பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் மெட்டீரியல் மட்டுமே அரௌண்டு 17,000 கிட்ட நான் வந்து எடுத்திருந்தேன். ஸோ ஃப்ரீயாகவே டெலிவரி வந்து கொடுத்துட்டாங்க. வீட்டுக்கு வந்து டெலிவரி கொடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து கேஷ் கொடுத்தாலும் ஓகே, ஆன்லைனில் நம்ம பே பண்ணாலும் ஓகே, ரெண்டுமே அக்செப்டட் தான். ஸோ கிரெடிட் கார்டுக்கு வந்து சார்ஜஸ் அப்ளிகபிள்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் யூபிஐ பேமெண்ட் வந்து நான் பண்ணியிருந்தேன். அதாவது நம்ம பேங்க் அக்கௌண்ட்லேருந்து தான் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி தான் அவங்கக்கிட்ட வந்து சிஓடி ஆப்ஷன் வந்து வச்சுருக்காங்க. ஸோ மெட்டீரியல் வந்து 17,000, அதுக்கப்புறம் லேபர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2,500, அதுக்கப்புறம் ஒரு எக்ஸஸாக ஒரு மெட்டீரியல் அது இதுன்னு ஒரு 500, ஸோ 3,000 வந்து ஆச்சு. ஸோ மொத்தமாக 20,000 வந்து எனக்கு இந்த இன்வெர்ட்டருக்கான செலவு. ஸோ கேமராக்கு வந்து பார்த்தீங்கன்னா 28,000 கிட்ட ஆயிருக்கு. அதுக்குமே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக லேபர் அதுக்கப்புறம் மெட்டீரியல்ஸ்லாம் கூட வாங்கியிருந்தேன். அதனால் அது ஒரு 28, இது ஒரு 20, ரெண்டும் சேர்த்து 47,000 to 48,000 வந்து எனக்கு இந்த மந்த் செலவாயிருக்கு. ஸோ கேமரான்றது வந்து எந்த அளவுக்கு அத்தியாவசியம் தெரியல. எனக்கு அக்கத்து பக்கத்துக்காரங்க வந்து என்னை ரொம்ப வாலண்டியராக வந்து சண்டைக்கு எடுத்து என் நடு ரோட்டில் நாய் மாதிரியெல்லாம் அடிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து நான் ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணதுனால வேறு வழி இல்லாமல் நான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ திருப்பி அடிக்க முடியாமல் இல்லை, அடிச்சுட்டா இங்கே வந்து இருக்க முடியாது. எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறப்பவே நான் வந்து இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். அதனால் சொல்ல வரேன். ஸோ சிசிடிவி கேமராவை விட எனக்கு இந்த இன்வெர்ட்டர் வந்து வர்த்துன்னு தோணுது. இந்த 20,000 ரூபாய் வந்து கண்டிப்பாக வர்த்து தான், வேஸ்ட் ஆகாது. ஆனால் சிசிடிவி கேமரா வந்து எனக்கு வேஸ்ட்டுன்னு தான் தோணுது. ஏன்னா யாரையுமே நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவங்க சிசிடிவி கேமரா முன்னாடியும் அப்படி தான் இருக்காங்க. அவங்களெல்லாம் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ரொம்ப மோசமான பிறவிங்களாக இருக்காங்க, மனுஷங்களான்றதே டவுட்டாக இருக்குது. ஸோ கேமரா ஃபிக்ஸ் பண்ண அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா காலையில் நான் கொஞ்சம் வந்து வெளியில் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒன்று கூடிக்கிட்டு எனக்கு தேவையில்லாமல் வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் பேசியிருக்காங்க. கேமராவில் நல்லாவே ரெக்கார்ட் ஆகிருக்கு. இதில் நான் வந்து வாய்ஸோடு நான் போட விரும்பலை, ஏன்னா அந்தளவுக்கு மட்டமாக பேசுகிறாங்க. வீட்டில் கேட்குறதுக்கு ஆள் இல்லைன்னா இப்படி தான் கஷ்டப்படணும். வீட்டில் பெரியவங்க இருந்து அவங்க சொத்து சுகத்தில் நம்ம உட்காந்தா நம்மளை யாரும் கண்டுக்க மாட்டான். கரெக்டு தான் அது. இதெல்லாம் என்னதுண்ணே?
3 வருஷமா?
இதெல்லாம் என்னது இது? இதெல்லாம் என்னது இது?
ஆ, இது ஆசிட்டு.
ஓ, ஓகே ஓகே.
ஒரு 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி, 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி நான் வந்து பார்த்துக்கிறேன்.
ம்,
இப்போ மெயின் ஆஃப் பண்ணி பார்க்கலாமா?
ஓகே. ஆ, பாருங்கள் பாருங்கள்.
லைட்டு போடுங்க.
இங்கேயா? இது அந்த லைட்டு.
இது
ஆ, அதுதான். ம்
இது எரியும்.
ம் பரவாயில்லையே.
வந்துருச்சா?
ம்.
அம்மா ஃபேன் போடுதா?
இல்லையா, அவங்க ஃபேன் போட்டிருக்க மாட்டாங்க. இப்போ ஆன் பண்ணி பார்க்கட்டா?
இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அம்மாட்ட தொல்லை பண்ண வேண்டாம். ஓகே,
வருது.
ஆஃப் பண்ணுங்க. அசன் தூங்குறாங்க.
ம். எல்லாம் மறுபடியும் பார்த்துக்கணும். நேற்று பார்த்துட்டுமேண்ணே.
ம்
பார்த்துக்கிட்டுமா மறுபடியும் எல்லாத்தையுமே? போய் ஆன் பண்ணி பார்க்கட்டா எல்லாத்தையும்? இப்போ மெயின்னா அது மெயினில் இருக்குன்னு அர்த்தமா?
ம் ம் ம்
ஈகோ மட்டும் இருந்துச்சுன்னா, இதில் ஈகோ மட்டும் இருந்துச்சுன்னா என்ன ஆகும்?
என்ன சார்? அதான் சார், அதாவது இது டிசி சார், ஏசி.
ஆ ஆ
அதாவது லைன் இதில் வர்றது டபக்குன்னு என்ன ஆகுன்னா, இந்த ஏசி இதுக்கு வர்ற லைன் கட் ஆகிடுச்சுன்னா இது மார்க் பண்ணிடுறேன்.
வருது. ம்.
மேலே யூபிஎஸ்ஸு, கீழே இபி.
ஓஹோ.
மார்க்கை நீங்கள் பண்ணிக்கோங்க.
ஆ.
கீழே தட்டினா இபி,
ம்.
மேலே வந்து யூபிஎஸ். நீங்கள் இபியில் இருந்து
இப்ப அது எதுவும் நான் கைய வைக்கக்கூடாதுல்ல? அதுல எதுவும் கைய வைக்கக்கூடாது.
கையே வைக்கக்கூடாது, நீங்கள் ஆன் பண்ணக்கூடாது.
ம்.
சப்போஸ் நீங்கள் ஏதாவது ப்ராப்ளம்னா இதை பைபாஸ் பண்ணிக்கோங்க.
ம்.
ஆன் பண்ணிங்கன்னா எல்லாத்துக்கும் வந்துடும்.
ஓ!
இது வந்து லைனு இதாகிடும்.
சரி.
இதில் ஒரு துணியை போட்டுக்கோங்க, ஃபேன் ஓடும்.
சரி, சரி. ம்.
ஹீட் இருந்துச்சுன்னா ஃபேன் ஓடும் பின்னால்.
ம், ம். சரி.
நம்ம கம்ப்யூட்டரில் இல்லை, ஆமாம்மா,
ம். யூபிஎஸ் மாதிரி. இப்ப இது எப்பயுமே ஆஃப் பண்ணக்கூடாது. ஃபுல்லா ஆன்ல இருக்கணும்.
இது ஆனில் தான் இருக்கணும்.
ஆமா.
இது வந்து ஆஃப் பண்ணிடக்கூடாது.
ஆமா.
அது நீங்கள் மறக்க இருந்தால் இது பண்ணிக்கோங்க.
அதாவது இது கீழ வந்து ஈபி இல்ல.
இபி மேலே வந்து யூபிஎஸ்.
மேல இது ஆன்ல தான் இருக்கு.
நீங்கள் இபியிலேருந்து ஒர்க் ஆகும், எல்லாம் ஒர்க் ஆகும்.
ம்.
கரண்ட் கட்டானா ஒர்க் ஆகாது.
ம். வேணாம், வேணாம். இருக்கட்டும். எதுவும் நான் கைய வைக்கல.
இல்லை சார், இபியில் இருக்கையில் எல்லாம் ஒர்க் ஆகும்.
ம். ஆ, ஆ.
கரண்ட் கட் ஆகும்போது ஒர்க் ஆகாது.
எதுவும் ஒர்க் ஆகாது. <laughs>
என்னடா ஒர்க் ஆகலை இன்வெர்ட், ஆனால் எல்லாம் ஒர்க் ஆகும்.
அதுதான். அப்ப அதுல இந்த மாதிரி வைக்கணும்.
அது வந்து அப்படியே இருக்கும், சப்ளை வராது.
சரி. சரி, ஓகே.
அது நீங்கள் இன்வெர்ட்டரில் இருந்தால் தான் கரண்ட் இருக்கையில் கரண்ட்டு ஒர்க் ஆகும்.
ம். ம்.
கரண்ட்டு கட் ஆகும்போது
இது இங்கெல்லாம் கூட ஆஃப் பண்ண வேண்டிய அவசியம் எதுவும் இல்ல.
ஐயோ இதெல்லாம் எதுவுமே பண்ண.
சரி.
இந்த இருக்குல்ல பட்டனை, இந்த இருக்குல்ல இந்த பட்டனை ஆன் பண்ணி இதை அழுத்தினீங்கன்னா ஆஃப் ஆகிடும்.
ஆமா. ஆ ஆஃப் பண்ண தேவையில்ல. ம். ஆமா.
நீங்கள் இது
இது பேட்டரி அப்பப்ப நம்ம ஃபோன் கூட நல்லா வந்து யூஸ் பண்ணிட்டு அப்பப்போ போடாம எப்பயாவது ஒரு தடவ போட்டா தங்கும்ல. அதனால அப்பப்ப ஆஃப் பண்ணி வைக்கிட்டா வேணாம். அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல.
அது 24 ஹவர்ஸும் உங்களுக்கு ஒர்க் பண்ணிட்டு அப்போல்லாம் சார்ஜ் என்ன செய்யும்?
ஓடட்டும். ம்.
இதில் என்ன ஃபுல்லாக இதாகிட்டு டை ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அப்போ என்ன ஆகும்? கீ கீ கீன்னு ஒரு சவுண்டு இண்டிகேஷன் கத்தும்.
ஆமா. கத்திக்கிட்டே கிடக்கும். ம்.
இது ஆஃப் பண்ணியாச்சுன்னா இதுக்கு வரணும்.
சரி.
கரண்ட் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இபிக்கு மாறிக்கிறணும்.
ம்.
ஸோ நான் எங்கள் வீட்டுக்கு போட்ட அந்த இன்வெர்டர் பேட்டரி மாடல் வந்து நான் இங்கே காமிச்சிருக்கேன் பாருங்கள். அதோட ஃபீச்சர்ஸ் எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா நான் இங்கே வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் உங்களோட ரெஃபரன்ஸ் பர்பஸ்க்காக நான் வந்து இங்கே காமிச்சிருக்கேன். ஸோ நீங்கள் இதை ரெஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இன்வெர்ட்டரை பொறுத்த வரையும் லோடு வந்து நிறைய யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேட்டரி பேக்கப் வந்து நிற்காதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் நீங்கள் கரண்ட் போனதுக்கப்புறம் எந்த அளவுக்கு நீங்கள் லோடு வந்து கம்மியாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம். ஆனால் கனெக்ஷன் வந்து எல்லாத்துக்குமே கொடுத்துட்டு தான் போவாங்க. ஆனால் கரண்ட் ஆஃப் ஆகிற நேரம் நீங்கள் வந்து ஒரு லைட்டு, ஒரு ஃபேனு, ஒரு டிவி மேக்ஸிமம் இந்த மாதிரி கம்மியாக யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லாபம். ஸோ எங்கள் வீட்டுக்கு வந்து அந்த இன்வெர்ட்டர் டெலிவரி பண்ணதுக்கப்புறம் அதை ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கும் நான் அந்த கம்பெனிக்காரங்கக்கிட்டே கேட்டிருந்தேன். அவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு ஒரு வயசானவரை வந்து அனுப்பியிருந்தாங்க. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண்ணு தான் தெரியும் போல், சுகர் வேறு ஹையாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனாலுமே பார்த்திங்கன்னா சிரமம் பார்க்காம செஞ்சு கொடுத்தாரு. ஸோ நைட்டு வந்து கிட்டத்தட்ட 1:30 2 o'clock ஆச்சு ஃபினிஷ் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் நான் அவரை எங்கே கொண்டு போய் விட்டு அவர் எப்படி வீட்டுக்கு போவாருன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்லேயே ஒரு பெட்ரூமில் வந்து நான் படுத்துக்க சொல்லிட்டேன். ஸோ படுத்துக்கிட்டு காலையில் வந்து ஒரு 6 o'clock என்னை எழுப்பி விட்டு ரயில்வே ஸ்டேஷன் வரையும் விட்டுட சொன்னாங்க. அப்போ நாங்கள் போயிட்டு வரப்போ தான் பார்த்தீங்கன்னா ஸோ தேவையில்லாமல் வந்து பேசியிருக்காங்க, எல்லாமே ரெக்கார்ட் ஆகிருந்திருக்கு. ஸோ இப்படி இருக்காங்க பார்த்துக்கோங்க. ஒரு கேமரா இருக்குது, அதுக்கு கூட பயம் இல்லை யாருக்கும். ஸோ இப்படி இருக்கப்ப அவர் வந்து பார்த்தீங்கன்னா 1500 வந்து கேட்டிருந்தாரு. 1600 வந்து கடைசியாக வந்து கேட்டு வாங்கிட்டு போனார். ஒரு 100 ருபீஸ் எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருந்தேன். அது பத்தாதுன்னு அவர் போனதுக்கப்புறம் மறுநாள் வந்து மேலே இருக்க 2 பெட்ரூம்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து ஒரு சுவிட்ச் போர்டு வந்து சுத்தமாகவே ஒர்க் ஆகலை. அதனால் அதை ரிப்பேர் பண்ணுறதுக்கு மறுபடியும் நான் அவரை வந்து கூப்பிட்டுருந்தேன். அவரால் வர முடியாது, ஆல்ரெடி கண்ணு வந்து வீங்கி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிரமப்பட்டாங்க. அதனால் எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த பில்டர்கிட்ட இந்த வீட்டுக்கு ஒர்க் பண்ண அந்த எலக்ட்ரீஷியனை வச்சு நான் மறுபடியும் வந்து அதை ஃபிக்ஸ் பண்ண வச்சேன். அதனால் இந்த மெட்டீரியல், இந்த லேபர் காஸ்ட் அது இதுன்னு சொல்லிட்டு ஆயிடுச்சு. அதனால் நீங்கள் இன்வெர்டர் ஃபிக்ஸ் பண்ணுறீங்கன்னா ஒட்டு மொத்தமாக நீங்கள் வந்து நல்லா செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஒன்றுத்துக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அனுப்புங்க. ஸோ நார்மலாகவே 1000 ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுவாங்க போல். இவர் நல்லா பண்ணி கொடுத்தேன்னு சொல்லிட்டு அவர் எக்ஸ்பீரியன்ஸ்ன்றதுனால நான் 1600 கொடுத்தேன். 1500 தான் அக்செப்ட் பண்ணி 100 ருபீஸ் எக்ஸ்ட்ராவாக வேறு கொடுத்துருந்தேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு சில லைன் வந்து ஃபுல்லாகவே வந்து கட்டாக இருந்தது. ஸோ அதை சரி செய்ய இந்த பில்டர் கிட்ட ஒர்க் பண்ண அந்த எலக்ட்ரீஷியனை கூப்பிட்டு நான் வந்து சரி செஞ்சுக்கிட்டேன். அவருக்கு தனியாக லேபர் வந்து கொடுக்க வேண்டியதாக போச்சு. அது இதுன்னு சேர்த்து ஒட்டு மொத்தமாக ஒரு 20,000 இன்வெர்ட்டருக்கு செலவாயிருக்கு. ஸோ கேமராக்கு 28,000. ஸோ ஒட்டு மொத்தமாக 48,000 வந்து நான் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன்.
ஸோ இந்த வீடியோவில் சொன்ன தகவல்கள் எல்லாமே உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற தகவல்கள் எளிதில் பெற நம்ம சேனல் கீழே இருக்க அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதில் ஆல் நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் இந்த சேனலில் வீடியோஸ் போடுறப்ப உங்களுக்கு இன்ஸ்டன்ட் அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் மறக்காமல் நம்மளோட வீடியோஸை பார்ப்பீங்க. So see you with another interesting video. Until then, have a great day. Bye bye.